திருவண்ணாமலை ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே. திருவண்ணாமலை வேலை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் வாப்பா. ஏய் மறைக்காம நில்லு, இங்கே தள்ளி நில்லு நீ. ஆ அப்படிதான், எனக்கு முகம் மறைக்கக்கூடாது. கால் வந்துட்டு வரலாம். யாருமா அது? பின்ன எப்படி நாலு பேர் ஒரே நேரம் காலில் விடுவீங்களா? அடுத்து திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? வாயா முன்னால். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக தொழிலில் தடையும் முடக்கமும் இருக்குது. இதனால் கடன்பட்டு மனவேதனை இருக்குது. இதில் ஒருத்தருக்கு கை நரம்பு கால் சம்பந்தமான வலி வேதனை உன் வீட்டில் இருக்குது. உண்மையா? எல்லாம் தீர்த்து தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
சாமி, என் குழந்தைங்களுக்கு வேலை வேணும் சாமி.
வேலையும் வாங்கி தரேன், தொழில் முடக்கத்தை தரேன்.
அரசாங்க வேலை படிக்கிறாங்க, அரசாங்க வேலை.
இந்தா உண்டு, அரசு புத்தகம் உண்டு. கருப்பசாமிக்கு வாப்பா. என்ன விஷயம் உனக்கு? இது என்னது? கால் வந்துட்டு வா. சாதகம் இருக்கா? வாயா நேராவது. உன் பிள்ளையினுடைய ஜாதகத்தை பார்த்தேன். சனி பகவான் ஏழாம் பார்வை பார்க்குறனால இந்த பிள்ளையை வச்சு ஒழுங்காக வாழ மாட்டான்னு சொல்லி ஓயாமல் சோசியக்காரங்களுடைய வார்த்தைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த சனி தோஷ நிவாரணத்தை செஞ்சு திருமணத்தை நடத்தி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. இதை பார்க்காமலே எக்ஸ்ரே கண்ணில் பார்த்துடலாம். புரிகிறது? வரலாம். இந்தா வார புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாரு, வெற்றியாகி தரேன். கருப்பசாமி நிறைய பணங்களை இழந்து கடன் பட்டிருக்கோம்னு கேட்டு வந்தது யாரு? வாமா. புழுகு தண்ணி பொய் சொல்லுது நீ இல்லை. என்ன பணம் எங்கே இழந்த நீ? பணம் எங்கம்மா இழந்த? ஆ பின்ன என்ன நோ? வாயாங்க. நீ செய்யாறு இல்லையா? கால் வந்துட்டு வா. திருவண்ணாமலை மாவட்டம். சும்மா தலையாடிட்டு வந்துட முடியுமா? இன்னொரு தரம் கருப்பசாமிக்கு உட்காரப்பா. மூன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உன்னுடைய தொழில் நஷ்டமாகி மனவேதனைப்பட்டு இப்போ கடன்பட்டு கலங்கிக்கிட்டு இருக்க. இந்த கடன்லேருந்து விடுதலை ஆகணும் அப்படி இல்லைன்னா ஊரில் வாழ முடியாதுங்கிற ஒரு மனவேதனை உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. கடனை தீர்த்து போதுங்களா? கால் வந்துட்டு வா. யார் நீங்கள்?
இந்தாப்பா, ஆறு மாத காலத்தில் உன் கடன் தீர்த்து தரேன், உன்னை வெற்றியாக்கி தரேன். தொடர்ந்து என்னை பிடிச்சிக்கப்போ. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? திருவண்ணாமலை பகுதியிலிருந்து திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருக்கு திருமணம்? கால் வந்துட்டு வா. அப்படி பர்டிகுலராக வா, விஷயத்தை பேசுவோம். என்ன மூடி மறைச்சிட்டு வரக்கூடாது. என்னென்ன இடம் சம்பந்தமாக பிரச்சனை உள்ளது யாருக்கு? அக்காவா முன்னால் வா. என்ன இடம்? எங்கே? எந்த ஊர் உனக்கு? அங்கே தள்ளிடு. உன் வீடு என்ன திசையை நோக்கி இருக்குது? தெக்க பக்கம் இருக்கா என்ன பக்கம் இருக்கு?
இல்லை சாமி.
போன தூரத்துக்கு எரியுமா? எங்கே வந்து போன் போட்டுற இதை நீ?
இடம் வாங்கினதுக்கு கட்டிட்டாங்க சாமி. அது கேஸ் போட்டுக்கிறாங்க.
ஆமாம், அந்த வழக்கை முடிச்சு தரணும். பொறு.
இந்த வருஷம் வழக்கு நடந்துன்னு சாமி.
வாமாங்க, வாயத் மூடுமா. பாப்பா எங்கே இருக்கா? வா பாப்பா, பாப்பா இங்கே வா வா. பாப்பா பேர் என்ன பேர்? கால் வந்துட்டு வா. உட்கார வேண்டியதானே. இருதார யோகம் உள்ள குடும்பம் உன் குடும்பம். அதனால் ஒரு திருமணம் நடந்தாலும் அதுக்கு பிறகு கொஞ்சம் பிரிஞ்சு போகணுங்கிற விதியுடைய நிலைமை இருக்குது. புரியுதா? அதனால் அந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி பக்கத்தில் வா, கூமுட்டை மாதிரி உட்காரதா வா பக்கத்தில். கல்யாணத்தை நடத்தி தரேன். தை மாதம் வர பொறுமையாக இருங்க.
ஆளும் வரல.
அடுத்து பேசுவோம். போ. கருப்பசாமிக்கு வாமா நீ. ஆ, ஒன்றும் இல்லையா? உன்னுடைய வீடு சம்மந்தமான இடத்த போய் பார்த்தேன். அதில் உண்மையிலேயே எண்கள் மாறி இருக்குது, நம்பர்கள் மாறி இருக்குது. அதனால் இப்போ வந்து அதை நீதிமன்றத்தில் வழக்கில் வச்சுருப்பாங்க. அதை வெற்றியாக்கி உன் பக்கத்தில் நீ கொடுத்த பணத்துக்கு உன்னுடைய உரிமையை வாங்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வேறு என்ன வேணும் மகளே?
பையன் மருமக விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டான் சார்.
இங்கே வா. யார் அந்த மருமகன்?
வாப்பா,
இது யார்?
என் சின்ன பிள்ளை மருமக விட்டுட்டு விட்டு அவங்க கூட வாழ முடியல சாமி.
வா, இந்தா வெற்றியாக்கி தரேன். வாடா தம்பி, உட்கார். கண்ணை முடிக்கா, கண்ணாடி கழுத்தி தூரப்போடு. ம், நீங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் இருந்தால் அவன் அவன் கூட சேர்ந்துருக்க மாட்டான். உன்னை தனியாக கூட்டு போகணுன்னு விரும்புதா? நீ போக தயாரா?
நான் நிறைய கூட்டின்னு போயிட்டேன் சாமி.
ம்,
கூட்டின்னு போனாலும் அது அப்படி அப்படி தான் தி பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க.
கேரக்டர் வந்து சரியில்லை.
ஆமாம் சார்.
வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேணுமா வேண்டாமா?
திரும்பி போகாமல் இருந்தால் சரி சாமி.
கால் வந்துட்டு வா, நான் மடக்கி தரேன் போ.
இந்தா வார புதன்கிழமை என்னைய வந்து பாரு, எல்லாம் ஜெயிச்சு தரேன். ஓடு. கருப்பசாமிக்கு திருப்பூர், அவ்வளோதான். திருவண்ணாமலை போகலாம். திருப்பூர்
திருப்பூர் பக்கம் திருப்பூர்.
பொன்மானே சங்கீதம் பாடவ. திருப்பூர். அப்படியா? வீடு கடன் சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? வீடு கடன் சம்பந்தமாக கேட்டு வாமா. என்னம்மா வீடு கடன் என்னம்மாச்சு? கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? பிரிஞ்சு போன பிள்ளைய தேடி வந்தது யாரு? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய தெருவுக்குள்ளே போகிறேன், அங்கே அபூர்வமாக ஒரு சத்தம் கேட்கு, நாய்கள் கிடக்கா நிறைய.
இருக்கு சாமி.
பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கா?
இருக்கு.
இருக்குது. தாண்டி போனால் முக்கில் அம்மன் கோயில் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு.
இருக்குங்களா? கால் வந்துட்டு வா. காலத்தின் மாற்றமெல்லாம் உஞ்சாலங்கள், கருணையின் வடிவா உன்னாமங்கள். இந்த கடன்களை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா?
அவருக்கு பேச்சு வரல தெரியும். இன்னும் மூணு வருஷம் ஆகுது.
அப்படியா?
ஆமாங்க.
பௌர்ணமிக்கு வா, பேச வச்சு தரேன். இந்த கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். பாப்பா பக்கத்தில் இந்த கனியை சாப்பிட்டுக்கா, பேச்சு வரும். வரும்போது என்னிடம் பேசுவாய். ஆ போயிட்டாங்க. வாப்பா பச்சை வேட்டி தம்பி, கால் வந்துட்டு வா. என்ன விஷயம்? பையன் படிப்பு, பையன் இப்போ எங்கே இருக்கான்?
பையன் ஹாஸ்டல்ல இருந்து போன வாரம் ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தேன்.
இந்த இருக்கான். கால் வந்துட்டு வா. அதான் பிள்ளையை பற்றி கேட்ட பிள்ளைய கேட்ட உங்கள் மண்டையில் ஏறல, நான் என்னது பேசுகிறேன்?
இல்லை, பொம்பளை பிள்ளைங்க.
காட்டில் வந்து எத்தனையோ மிருகங்கள் இருக்குது. என்ன மலையாடு, மானு, யானை, குரங்கு, கரடி, மிளா இருக்குது. கேள்விப்பட்டிருக்க? மிளான்னு ஒரு மிருகம் உண்டு பார்த்துருக்க? அங்கேருந்து காட்டிலேருந்து என்ன சொன்னால் விறுவிறுவிறுன்னு ஓடி வரும். அந்த ஆள் ஒரு பாறையிலேருந்து ஒரு முட்டு முட்டும்.
ஆஹா முட்டிட்டமே, இன்னும் இந்த பாதையில் வரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாம் தரம் திரும்பி போயிடும். அதை மாதிரி மனிதன் பல பேர்கள் தன் போகிற பாதை தெரியாமல் எங்கேயா போய் முட்டிக்கிடுறான். முட்டிக்கிட்டு ரெண்டாம் தரம் எழுதி தான் வருத்தப்படுறான். அந்த மனம் உடையவன் இவன். அந்த மனம் உடையவன் இவன். வீட்டில் இருக்குதுன்னா வீட்டில் இருக்க மாட்டான், ஆற்றுல இருக்குதுன்னா ஆற்றுல இருக்க மாட்டான்.
அதே மாதிரி
நம்ம சொல்ல கேட்கணும்னு வச்சா ஹே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கு எங்கடா போகப்பான், அந்த ஹாஸ்டலுக்கு போயிடும்.
அதே மாதிரி
அங்கே போய் அவங்க சொல்கிறத கேட்டால் இதை விட்டு வெளியில் ஓடி போயிட்டானேம்பான். இத்தனை வேலையும் நடக்கும்.
ஆமாங்க சார்.
இதுக்கெல்லாம் காரணம் இவனா? கிரகம்தான் காரணம். இவனை சரி பண்ணி வெற்றியாக்கி நிறுத்த வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவா. வெண்ணி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கக்கூடாது. அது தடுமாற்றம் இல்லாமல் தரணும். அதனால் இவனை நான் இருக்க படிக்க வச்சு தரேன். இவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் ஆக்கி தரேன். சில நண்பர்களால் சட்டப்படி சில குழப்பங்கள் வரக்கூடிய நிலைமை இருக்குது, அதில் மாற்றி தரேன். உன் பிள்ளைய ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். வாடா இந்தா, இனிமேல் ஒழுங்காக இருந்து படிப்ப, சக்தி கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு.
தொழில் தான் வேலை கரெக்டாக
இந்தாடா உனக்கு தொழிலில் பணம் நிறைய கிடைக்கும், கடன் தீரும். வா குட்டி, நல்லா இருக்கேன்.
நல்லா படிக்கணுங்க சார்.
இந்தா படித்து டாக்டர் ஆகு. நம்மளை நீட்டு படிக்க வச்சுருவாங்களோன்னு பயப்படுதா எப்பவுமே. இந்தா நல்லா இருக்கும். சுவாமியே என்ன என்னாச்சு? உங்களை நான் கூப்பிடலையே. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? ஒரு கனி அவனுக்கு கொடுத்தேன், இன்னொரு கனி தரேன். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா தம்பி பிள்ளைகளை என்ன விஷயம்? கடன்களை பற்றி பூ என்ன விஷயம்? ஆ என்னுடைய கடன் பற்றி. என்ன பிள்ளை வரலாம். அடுத்து தான் நடத்தக்கூடிய தொழிலில் மனத்தடையும் வேகமும் இருக்குது, அதை மாற்றி தரணும்னு கேட்டு வந்தவங்க யார்? என்ன தொழில் என்னாச்சு? சத்தம் எனக்கு காது கேட்காது, நீங்கள் சொல்லலாம். மருத்துவர் டாக்டரா நீங்கள்? சித்த வைத்திய டாக்டரா? எஸ், ஓகே, உட்காருங்க. இன்னொருத்தனை காலம் விட்டு வா. ஆ இதுதான் வெந்நீர், இது குடிக்கலாம். அப்பா நான் எதையும் சொல்றதுக்கு விரும்புகிறப்பா, நான் உடச்சி சொல்ல முடியாப்பா. உனக்கு என்ன பண்ணணும் நீயே கேட்டுக்காப்பா.
என் மகள் வீட்டில் ம மகளுக்கும் மருமகனுக்கும் பிரச்சனைங்க.
சரிப்பா
மகன் ம மருமகன் வந்து வேறு ரெண்டு பொம்பளைகளை வச்சுட்டு பிள்ளை பிள்ளையை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான்.
சரிப்பா சரி,
அது சரி பண்ணி தரணும் சாமி.
இவ்வளோதானே விஷயம்.
அப்புறம்
உன் மகா மேலே அவன் குற்றம் சுமத்துறான், நகை சம்மந்தமான வார்த்தைகளை விடுறான், அதை பற்றிலாம் நீ பேசுகிறியா?
இல்லை, அதெல்லாம் இல்லை.
சரி கால் வந்துட்டு வா. உன் புள்ள உன்கிட்ட மறைச்சதை நான் திறந்து காட்டுதேன். இவ்வளோக்கண்ண அவ்வளோதான். நம்ம என்னத்துக்கு அதை சொல்லணும் தேவையில்லாமல் என்ன? ம் ஏ வரலாம்.
அவன் ஒரு காதல் இளவரசன்.
ஆமாம்,
ஆமாம், மதினி முறை உள்ளவளை முதல்ல சேர்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ வேறு ஆட்களை ரெடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆமாம், அடிக்கடி வண்டியில் ட்ரு போடுறான்.
அது சரி பண்ணி தரணும்.
ஆமாம், ஜெயிச்சு தரேன்.
வே வே வேலையும் போயிடுச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த வேலையாக இருந்தோம்னா அந்த வேலையை எப்படி பார்க்க முடியும்? பக்கத்தில் வா, உன் பிள்ளை கூட சேர்ந்து வாழ வைக்கிறேன். என்னைய வரக்கூடிய புதன்கிழமை நீ வந்து பார்க்கணும். இந்தா
அப்புறம் கோ எனக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் ஒன்று இருக்குங்க.
அந்த வழக்கை அடுத்த உத்தரவில் முடிச்சு தரேன், பௌர்ணமிக்கு முடிச்சு தரேன். என்ன போயிட்டு வாங்க. வார வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார்ப்பான். ஓகே. கருப்பசாமிக்கு சித்த வைத்தியமா ஆயுர்வேதிக்கா?
ஆயுர்வேதா.
ஆயுர்வேதம்.
ஒய்ஃபு தான் பண்ணுறாங்க, வீட்டில் தான் பண்ணுறோம்.
நீங்கள் பண்ணலை, வாங்க
நான் பையன் பையனும் பண்ணுறாங்க.
கண்ணை முடிக்காங்க. இப்போ இந்த தொழிலில் கொஞ்சம் வரவுகள் குறைவு, இடம் மாற்றம் செய்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு முடிவாக இருக்குது. இடம் மாற்றிக்கலாமா?
இடம் அதே இடத்துல தான் இருக்கும். வாங்கின இடம் சாமி அது.
அப்போ ஜனவசியத்தை பண்ணி தரணும். ஜனவசியம் பண்ணி தந்தால் போதும்ல? சரி, கால் வந்துட்டு வரலாம். என்ன யார் பார்த்தா கேட்டு சொல்கிறேனோ? அப்படியா? இடைப்பட்ட நேரத்தில் கவர்மெண்ட் வந்து எதுவும் என்கொயரி வந்துச்சா?
ஆமாம்,
என்ன இவங்க வேறு இங்கிலீஷ் மருந்து எதுவும் கையில் வச்சுருந்தாங்களோ?
வந்து இது பண்ணி போயிட்டு வந்துட்டாங்க.
இருந்துச்சா இல்லையா? அதை மட்டும் தான் பேசணும்.
இருந்து இருந்தது தப்பு தான்.
செஞ்சது தப்பு தானே? கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு ஏய் இந்தா வா, உன் தொழில் ஓங்கும், மக்கள் கூடுவாங்க, உனக்கு வருமானம் பெருகும்பா. நிறைய இன்னும் ஒரு கடத்தை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்?
இடம் பிரச்சனை அதிகமாக இருக்குது சாமி. இடத்தோட பிரச்சனை.
அதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் டைம் இருக்குது, வெற்றியாக்கி தரேன்.
இடத்த வீடு கட்டலாமா? அது
கட்டலாம். புரட்டாசிக்கு பிறகு ஆரம்பிச்சுக்கோ, இப்போ வேண்டாம்.
சின்ன பையன் சின்ன பையன் ரொம்ப இதாக பண்ணுறான் சார்.
அடுத்து பேசுவோம். இன்னைக்கு ஒரு உத்தரவு தானே பெரியண்ணே. கருப்பசாமிக்கு ஆமாம், பணம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு வந்தது யாருப்பா? என்ன தம்பி பணம்லாம்? ஆ ஏ இந்தாடா அங்கே வைடா, குடிச்சிரு குடிச்சிரு, காலில் வந்துட்டு வா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒர்க் ஷாப்பில் தான் போய்
பொய் பேசுகிற மாதிரி தெரியுது, என்னென்னு பார்ப்போம். வரலாம்.
எல்லாம் கடன் வாங்கி தான் செஞ்சுட்ருக்கேன் சாமி. ஒன்றும் முடியல. இடம் மாற்றணும்.
மூணே முக்கால் ஆண்டுகளாக தொழிலில் வருமானம் இல்லாத வேதனை, உடல்நிலை பாதிப்பு எல்லாம் நடக்கு. இப்போ இருக்கிற வருமானத்துக்கு மீறிய கடன்களை பெற்று குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்க. இதை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
ஒர்க் ஷாப்பை மாற்றி உங்கள் பேர் வச்சு மாற்றணும்.
மாற்றிக்கா, என் பேரை போட்டுக்கோ, அருமையாக ஓடும், நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு மலையாள தேசம், கேரளம், கேரளம், கேரளம்.
வாங்க. ஆ உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா? எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பிள்ளை,
எத்தனை பொம்பளை பிள்ளை?
ஆண் பிள்ளை.
கால் வந்துட்டு வரலாம். நோ, புதுமையாக தொழில் ஆரம்பித்தது யார்? வா விட உட்காருப்பா. என்னப்பா வேணும் உனக்கு?
அந்த பையன் பெண்ணு கட்டிட்டு அவனை விட்டு
நல்லா புரிஞ்சுக்கணும். உன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தன் மட்டும்தான் மனைவியோடு வாழக்கூடிய விதி இருக்குது. ஒருவன் கோர்ட்டு நாட்டு அலையக்கூடிய நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பெண்ணால் தான் நடக்கும். அதை மாற்றி ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம் வா. இருபத்தி எட்டு நாள் டயத்தில் அவள் மனசு மாறும். குடும்ப குழப்பத்தை தீர்த்து ஒற்றுமையாக வாழ வச்சு தரேன். இன்னொரு வீடு மாற்ற வேண்டியிருக்கும், புரியுதா? மாற்றி தரேன், போயிட்டு வா. அடுத்து பேசுவோம். வியாபார ஸ்தாபனம் யார் ஆரம்பித்தது உண்டு? விடவாடா. என்ன வியாபாரம் தம்பி? ஆ ஆ நீங்கள் என்ன பேக்கரியா ஹோட்டலா?
ஆ இல்லை, grocery.
What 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 ஓ ஓ கால்.
ஆ மல்லிகை கடை, மல்லிகை கடை.
ஸ்ரீ விவாகம் பற்றி யாரும் பேசி வந்ததா? கல்யாணம் சம்மந்தமாக யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? மலையாளம் யாருக்கு கல்யாணம்?
பையனுக்கு சாமி.
அது நிலுக்கா, அப்படி நிலுக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் கடைகள்லாம் நல்லா இருக்குது, புதுமையாக ஆரம்பிச்சிருக்கியே. ஆனால் இப்போ கொஞ்சம் வியாபாரம் இல்லாத வேதனை நடக்கு. போட்ட முதல்ல சரியாக வியாபாரம் ஆகலை, அது எப்படியோ நம்ம சரியாக இருப்போமா, அப்படி கெட்டு போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்கள் உள்ளத்தில் இருக்கான். கால் வந்துட்டு வாங்க. ഒരു വലിയ പേടിയാവാ കച്ചവടത്തിന് കേട്ടോടോ? നിങ്ങൾ മലയാളം അറിയില്ലോ? ആ പിന്നെ ആ എന്താ ஹரி ஓம் ஐயம் கிளியம் சௌகரியம் சரிய நமச்சோ பலவசியமாக சுவஹா. வியாபாரம் நல்லா போகும். இதை வீட்டில் வைக்கணும், பணம் நிறைய கிடைக்கும். இந்தா வச்சுக்கோ, இந்தா வெற்றி உண்டு. கல்யாணத்தை பற்றி மகர மாதத்தில் பேசலாம். வாப்பா, நீங்கள் இந்த கச்சோடம்? கார் கச்சோடம். மலையாளம் இல்லை, தமிழ் நல்லா பேசுதியே. தமிழனா நீ?
தமிழக கேரளா ஸ்டேட்
அப்படியே எவ்வளோ எந்த நாடு தமிழ் எங்கே?
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டம்.
ஆ சரி, வழியை விடுங்க, வழியை விடுங்க, வழியை விடுங்க. ஆ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
புக்கு இல்லாத கார் ரெண்டெண்ணம் வாங்கிட்டியா இடையில?
புக் இல்லாதது வாங்கியிருந்தேன்.
அதில் என்ன பிரச்சனை வந்துச்சு?
அதில் அவன் தந்த ஆள் வந்துட்டு பைசா கொடுக்காம ஏமாந்து போயிட்டான்.
ம் வாங்கினது உன் குற்றமா அவனுடைய குற்றமா?
வாங்கினது வாங்கிட்டான்.
உன் குற்றம் தானேடா.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. தப்பு தானே அது? களவான்ட்டு வந்து வித்துட்டான் நாளைக்கு கேஷ் கொடுக்கறதுக்கா ஒன்று? என்ன பிள்ளை நீ?
அது
வா பக்கத்தில். ஓராண்டு காலங்களாக தொழிலில் கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது.
ஆமாம்
வண்டிகளை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கொஞ்சம் குழப்பிக்கிட்டு அலையுது. நீ மாற்றி தந்தால் போதுமா?
ஆமாம்.
வேறு என்ன வேணும் உனக்கு?
என்னை அடுத்த அடுத்த ஆவணி மாதத்தில் ஒரு வீடு ரெடி பண்ணி ஒரு ஆளை கொடுக்கணும். அது தடத்தில்.
இந்தா வீடு தயார் பண்ணி தரேன், அதுக்கு வேண்டிய பணமும் வரும், வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி
ஒரு பொம்பளைகிட்ட பணம் குடுக்கல் வாங்கல் பண்ணனா நீ மாட்டிக்கிடுவ.
சரிங்க.
போயிட்டோம். கருப்பசாமிக்கு கல்யாண விஷயமாவாமா? அடுத்த ஹெல்ப்பு வெளிநாடு சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? ஃபாரின் சம்மந்தமாக கேள்வி கேட்டது யார்? கேரளத்திலிருந்து ஃபாரின் சம்மந்தமாக கேள்வி கேட்டது யார்?
இல்ல கேள்விலாட்டு போகணுள்ள.
ஃபாரின். ஆ நீ கால் வந்துட்டு வா. ஆ ஒரு கொலை மலையாளியும் கொலையாளியும் ஒன்றுலோட. ஆ மண்ணாரசாலை எവിടെ உண்டு?
மூணாறு சார்.
நீங்கள் அங்கே போயிருக்கீங்களா?
ஆ
ஆ
மூணாறில் தான் இருக்கிறாங்க.
மூணா மூ நாங்கள் மூணாறில் இருக்கோம் சாமி, கேரளாவில்
நீங்கள் மூணார். ஓ க கேரளான்னு பொதுவாக சொன்னனால வந்துட்டியா?
வந்துட்டு
அங்கே மன்னாரசாலைன்னு ஒரு ஆலயம் உண்டா?
அண்ணா சாமி அம்மன் கோயில் இருக்குது, சுப்பிரமணியர் கோயில் இருக்குது.
நான் அங்கே வரவே இல்லை.
நாராயண சாமி.
நீ சொல்லக்கூடிய மூணாறு கோயில் மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருக்கே அந்த சுப்பிரமணியனை பேசுத்தேன்,
ஆ
ஆமாம்,
நான் அதை சொல்லலை.
நாராயணா இருக்குது சார்,
நீ சொல்லக்கூடிய பெருமாள் கோயில் உங்கள் ஊருக்குள்ள இருந்து ரெண்டு
இருக்குது சாமி,
இருக்கு சாமி,
கிலோமீட்டர் இருக்கா, அதை சொல்கிறேன்.
இருக்குது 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 சாமி, இருக்குது இருக்குது.
இருக்காரு
நான் சொல்கிறது மன்னாரசாலைன்னு ஒரு நாகம் சம்பந்தமான கோயில் கேரளத்தில் இருக்குது, அங்கே போயிருக்கியான்னு கேட்டேன். கால் வந்துட்டோம். அதை ஏன் அப்படி கேட்டேன்? அதுக்கு காரணம் தெரியணுமா வேண்டாமா? வேணும். வா. உன் பிள்ளைக்கு சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்குது, அதனால் கல்யாணம் சம்பந்தமானதில் பிரச்சனை இருக்கும், குழப்பம் இருக்கும், சண்டை தகராறுலாம் நடக்கும்.
இருக்கு சாமி.
அதான் நடந்துட்டு இருக்கு.
இவைகளெல்லாம் மாற்றி உங்களை செம்மையாக வாழ வச்சா போதும்ல? கால் வந்துட்டோம்.
வாழ்க்கை வேணும், வாழ்க்கை வேணும் சாமி.
வா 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 வா.
மாம்பழ தோட்டம் மயங்கும் மாலை பொழுதோடு. இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன்,
சரி சார்.
நடை தரேன். இந்தா அப்படி வேற என்னப்பா வேணும்?
இந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும் சாமி.
இந்தா வேலை கிடைச்சாச்சு, சம்பளம் கிடைச்சாச்சு, போ. கருப்பசாமிக்கு நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கேன், அதுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்தது யாரு? என்னப்பா தொழில்?
ബിസിനസ് ചെയ്യാൻ ആരെങ്കിലും ഉണ്ടോ?
மரணத்தை பரையிடோ இடோ.
ബിസിനസ് ചെയ്യാനുള്ള താല്പര്യം ആരെങ്കിലും ഉണ്ടോ?
ആ പിന്നെ മനസ്സിലായാമ ഇവിടെ നിൽക്കുന്നില്ലേ? யாரெல்லாம் வந்து?
തൊഴിൽ ബിസിനസ്.
നിങ്ങൾ മാത്രം വന്നോ? ഇവർ யாராണ്? രണ്ട് കൂട്ട് കൂട്ട് കൂട്ടുകാരോ?
എന്നോട് ബന്ധുക്കാരാണോ കൂട്ടുകാരോ?
രണ്ട് അടുത്തടുത്തുള്ള.
ആ നീ വെയിറ്റിംഗ് സൈ. ഓ നീ കാലിട്ടോ. ഓ ഹലോ, എന്നതാ பஞ்சமாதா? ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை. உன்னுடைய வீட்டு பக்கத்தில் சிவன் சேத்திரம் உண்டா? சிவன் கோயில் இருக்கா? சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபயம் ஒன்றும் இல்லை. இரண்டாண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் உண்டு. வீட்டுக்குள்ளே நிறைய கடன்களும் தொந்தரவும் இருக்குது இல்லையா? இதுக்கு மேலே வேறு தொழிலை மாற்றிக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்தால் முடிவெடுத்த, அதுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை, இதுவரை நடக்கலை. அதனால் ஒன்று இந்த தொழிலை வருத்தி பண்ணி தரணும், அப்படின்னா கடனை தீர்க்க வழிவகுத்து தரணும். கால் வந்துட்டு வரலாம். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வா விடே
അവിടെ നിൽക്കാം, അവിടെ നിൽക്കാം.
நின்றுக்கோ, வரலாம்ப்பா, வாப்பா. ரோட்டில் என்னடா வேணும்? வேறு என்னப்பா வேணும்? இந்தா சந்தோஷமாரு, உனக்கு தொழிலை உருவாக்கி தரேன், வருமானம் நிறைய தரேன், கடன் தீரும். போயிட்டு கால் விட்டோம் மாடி. வா உட்கார். பிள்ளை பேர் என்ன? பேர் பேருந்தான் என்ன செய்யணும் அவனுக்கு?
ஹர்ஷ். ജോലിയൊന്നും ആയിട്ടില്ല. മോന് ജോലിയൊന്നും ആയിട്ടില്ല.
கண்ண முடி உட்கார்.